நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில்.
திருவாரூர் அருகே முற்றிலும் மனநலம் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சொந்தமான ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்புடைய சொத்தை தனிநபர் அபகரிப்பு. சமூக ஆர்வலர் துணையுடன் மனநலம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மாவட்ட எஸ்.பி.யிடம் புகார் மனு கொடுத்தனர். தனிநபர் ஒருவர் முழுமையாக மனநலம் பாதிக்கப்பட்டு குடும்பத்திற்கு சொந்தமான ரூபாய் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புடைய சொத்தை தனது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து கொண்ட சம்பவத்திற்கு தொடர்புடையவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனநலம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சக்கர நாற்காலியில் சென்றவாறு புகார் மனு அளித்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூரை அடுத்த பெருந்தரக்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட கீழப்புலியூர் கிராமத்தை சேர்ந்தவர் சுந்தரமூர்த்தி என்பவரது மனைவி கௌசல்யா. இவர்களுக்கு ரெண்டு ஆண் ஒரு பெண் என மூன்று பிள்ளைகள் உள்ளனர். கௌசல்யா குடும்பத்திற்கு கீழப்புலியூர் கிராமத்தில் மாடி வீடு, ஐயாயிரத்து எழுநூறு சதுர அடிக்கும் மேற்பட்ட பரப்பளவு கொண்ட கொல்லை என ரூபாய் ஒரு கோடிக்கு மேல் சொத்து இருந்து வருகின்றன. கௌசல்யாவிற்கு ஏற்கனவே மனநலம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இவருக்கு பிறந்த ஆனந்த், ஹேமா, பிரபு என மூன்று பிள்ளைகளும் மனநலம் பாதிக்கப்பட்டு கீழப்புலியூர் கிராமத்தில் ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். மனநலம் பாதிக்கப்பட்ட மூன்று பிள்ளைகளும் திருமணமாகாத நிலையில் ஹேமா இருபது வயதிலும், ஆனந்த் ஐம்பத்தி இரண்டு வயதிலும் உயிரிழந்தனர். தற்போது பிரபு மட்டும் தனது தாயாருடன் இருந்து வருகிறார். கௌசல்யாவின் குடும்பம் மனநலம் பாதிக்கப்பட்ட அவரது உறவினர்கள் யாரும் அவர்களுடன் தொடர்பில் இல்லாததால் இதற்கு இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அப்பகுதியை சேர்ந்த தட்சிணாமூர்த்தி மகன் பழனியப்பன் என்பவர் கௌசல்யா மற்றும் அவரது இளைய மகன் இவரது மனநலம் பாதிக்க பாதிப்பினை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கடந்த செப்டம்பர் மாதம் சொத்தின் மதிப்பை குறைத்து காண்பித்து ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு தனது பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து கொண்டுள்ளார். இந்த நிலையில் கௌசல்யா வசித்து வரும் வீட்டையும் அபகரிக்கும் வகையில் பழனியப்பன் திட்டம் தீட்டியதை அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் காவி லட்சுமணன் ஏற்கனவே தனது முப்பத்தஞ்சு லட்சம் மதிப்புள்ள சொத்தை இழந்து மனநலம் பாதிக்கப்பட்ட கௌசல்யா மற்றும் அவரது மகனை அழைத்து கொண்டு திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமாரை சந்தித்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களிடம் கையொப்பம் பெற்று சொத்தை கிரயம் செய்து கொண்டது சட்டப்படி குற்றம் எனவும் கிரயம் செய்து கொண்ட பழனியப்பன் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை அடங்கிய மனுவினை அளித்தனர். மனநலம் உடல்நலமும் பாதிக்கப்பட்ட கௌசல்யா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு தனது சொந்த சொத்தை மீட்க கோரி சக்கர நாற்காலியில் மனநலம் பாதிக்கப்பட்ட தனது மகனுடன் சென்ற காட்சி அப்பகுதியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனை பற்றி அந்த கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் காவி லட்சுமணன் பேட்டியளித்தார். அந்த பேட்டியினை தற்பொழுது காண்போம்.
மேப்பலாத்தில் மெயின் ரோட்டில் இவங்க ரெண்டு பேரும் வசித்து வராங்க. மெயின் ரோடு. இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவங்க. இவங்க சொத்து வந்து ஒரு முப்பது லட்சம் ரூபா சொத்தை இருக்குது, காலி மனை. அதை ஒருத்தர் வந்து இவங்களை வறுமையை பயன்படுத்திக்கிட்டு நான் ரிஜிஸ்டர் பண்ணணும் காசு தரேன்னு சொல்லிட்டு பழனி, அவங்க அப்பா பேர் தட்சிணாமூர்த்தி, பெருந்துறைக்குடி அவருக்கும் ஊர் தான். இவங்களை ஏமாற்றி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. எந்த காசுமே கொடுக்கல. இடையில இவங்களுக்கு சாப்பாட்டுக்காக ஆயிரம் ஐநூறு கொடுத்து ஏமாற்றிட்டாரு. இப்போ போய் கேட்டால் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டேங்கிறாரு. அது சொத்தின் மதிப்பு முப்பது லட்சம் ரூபா வரும். இவங்களுக்கு யாரும் கிடையாது. இவங்க இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க வீட்டை பூட்டுனவங்க திறக்கவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலுமே அந்த தெருவில் விசாரிச்சு மெயின் ரோட்டில் வீட்டையே திறக்க மாட்டாங்க. மனநிலை ரெண்டு பாய்ச்சி வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியாது. இவங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். அதுக்கு தான் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம்.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.